உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவரன்னவர்க்கே சரண் நாங்களே. பேரன்புமிக்க ஆஸ்திக பெருமக்கள் அனைவருக்கும் அடியனுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் பாசுரம் 23வது பாசுரம். மாரி மலைமழிஞ்சில் திங்களும் ஆதித்யனுமாக விளங்கும் திருக்கண்கள் கிங்கணி செய்த கிங்கிணி வாசெய்து தாமரை பூப்போலே சிறுசிறிதே விழித்து தங்கள் மேல் அருள் பார்வை செலுத்தும்படி வேண்டிய ஆயர் சிறுமியர்கள் இப்பாசுரத்தில் எம்பெருமானை அரியாசனத்தில் கொலுவிருந்து தாங்கள் வந்த காரியத்தை ஆராய்ந்து அருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றனர். திருக்கோட்டியூர் நாதனை நரசிங்கனை நமின்றேத்துவார்கள் உழக்கிய பாததூளி படுதலால் இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே என்பார் பெரியாழ்வார். கண்ணன்தான் நரசிம்மன், நரசிம்மன் தான் கண்ணன். இந்த நரசிம்மனை ஆராதிப்பவர்கள் பாததூளி படுவதால் இந்த உலகமே மங்களம் பெற்றதாகும் என்கிறார். அளந்திட்டதூணை அவந்தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழுகிர் சிங்க உருவாய் உளந்தொட்டு இரணியன் உன் மார்பகலும் பிளந்தான் எம்பெருமான் நரசிம்மர். சிங்கப்பிரான் பெருமை பேசவும் படுமோ என வியக்கிறார் ஆழ்வார். அந்த சிங்கத்தை இப்பாசுரத்திலே ஓமையாக காட்டுகின்றார். நரசிங்கத்தை நரம் கலந்த நரசிங்கத்தை, நரசிங்கம் நரம் கலந்தவன், பாதி உடம்பு மனித உடம்பு தலை, சிங்க தலை. ஆகவே நரம் கலந்த சிங்கத்தை தந்தை விட சிங்கத்தையே ஓமையாக காட்டுகின்றாள் இங்கே கோதை பிராட்டி. பூவை பூவண்ணா காயாம்பூ போன்ற நிறமுடையவனே, நீ என்ன செய்ய வேண்டும்? அங்கண்மா ஞாலத்து அரதர் அபிமான பங்கமாய் வந்து நின் கோட்டுக்கால் கட்டிலின் கீழ். நாங்களெல்லாம் அவர்கள் பங்கமாய் இருந்து நிற்கின்றார்கள், நாங்களும் தலை பெய்தோம். நீ என்ன செய்ய வேண்டும்? மழைக்காலத்தில் மலைக்குகையில் ஆண் சிங்கமும் பெண் சிங்கமும் ஒன்றை ஒன்று பிணைத்தபடி உறங்கிக் கொண்டிருப்பது போல செம்பொன் வெண்முலை செவ்வாய் திருமருங்குல் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை அணைத்தபடி உறங்கிக் கொண்டிருந்த மலமார்பனே, சீரிய சிங்கம் பெருமைமிக்க சிங்கமானது துயில் நீங்கி நெருப்பு கக்குவது போல கண்கள் சுழவிழ்த்து இப்பக்கமும் அப்பக்கமும் கண்களை விழித்து பிடர்மயிர் சிலிர்க்க எல்லா திசைகளும் அதிரும்படியாக கர்ஜித்து முழங்கி புறப்பட்டு வெளிவருவது போல நீயும் பள்ளியிலிருந்து நப்பின்னை பிராட்டின் இதயமாம் குகையிலிருந்து எழுந்தருளி சீரிய சிங்காசனத்திலிருந்து நீ நாங்கள் வந்த காரியத்தை ஆராய்ந்து கேட்டு அருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றனர். இங்கே சிங்கம் காட்டுக்கு அரசன், நீ யசோத இளம் சிங்கம், எங்களுக்கெல்லாம் தலைவன். ஆகவே நீ அந்த சிங்கம் போல வெளிவர வேண்டும் என்று சொன்னார். அரசனுக்கு சிங்கத்தை ஏன் உவமை செய்கின்றார்கள்? சிங்கமானது கம்பீரமாக நடக்கக்கூடியது, அது இப்பக்கமும் அப்பக்கமும் இருக்கும். அதுபோல அரசன் சுற்றிலும் இருப்பவர்களை பார்த்து கொண்டே வர வேண்டும் என்று சொன்னார். ஆனால்தான் நீ சிங்கம் நாங்கள் வந்த காரியத்தை ஆராய்ந்தருள அந்த மாரிமலை மஞ்சள் மன்னி கிடந்துறங்க சிங்கம் வேறுமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதிரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீயும் வர வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றனர். பெரியாழ்வார் கண்ணனை நரசிம்மனாகவும் நரசிம்மனே கண்ணனாகவும் கொண்டார் அல்லவா? அவர் மகள் தந்த சொல் மிக்க மந்திரமில்லை என்பதற்கேற்ப சிம்மத்தையே கண்ணனுக்கு ஓமையாக காட்டி முற்பட்டாள். எம்பெருமான் ராமனுடன் நடையழகில் நான்கு வித நடையழகை காட்டுவார்கள் பூர்வர்கள். சிங்க நடை, புலி நடை, யானை நடை, காளை நடை என்று நான்கு பூர்வர்களை காட்டுவார்கள். இந்த நடை திருவரங்கத்தெல்லாம் சேவிக்கலாம். அதோடு ஐந்தாவது நடையாக சர்ப்ப நடை என்ற ஒன்றையும் இங்கே அதை பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சி. எப்படி இருக்காம் எம்பெருமான் ராமபிரான் அவன் நடை அழகை காட்டுகின்றார் கம்பர் ராமாயணத்தில். சிவதனசை முற்ப சீதையை முறிக்க சிவதனசை முறிக்க ராமபிரான் விஸ்வாமித்திரனுடைய ஆசை பெற்று நடக்கின்றான். அப்பொழுது மாகமடங்கலும் மாகமால் விடை வேப்பு முன் நாகமும் நாகமும் நாண நடந்தான் என்கிறார்.
மாகமடங்கலும் மால்விடை பொன் நாகமும் நாகமும் நாண நடந்தான். யானை நடை, சிங்க நடை, காளை நடை, புலிநடை என நான்கு நடைகளை எம்பெருமானுக்கு உமிக்கப்பட்டாலும் இங்கே கம்பர் யானை நடையை காட்டுகிறார், சிங்க நடையை காட்டுகிறார், காளை நடையை காட்டுகிறார். ஆனால் புலி நடையை காட்டவில்லை. அந்த புலி நடைக்கு பதிலாக பொன் நாகம் என்று அந்த நாகம் என்றால் மலை என்று பொருள், நாகம் என்றால் யானை என்பது பொருள். மாகமடங்களும் மால்விடை பொன் நாகமும் நாகமும் நாண நடந்தார். ஏன் வருகின்றானாம், யானை நடப்பது போலவும் யானை, சிங்கம், காளை, இந்த மேருமலை, பொன்மயமான மேருமலை, இவைகளெல்லாம் வெட்கப்படும்படியாக நடந்தார் என்று சொன்னார். புலி நடையை அவர் காட்டலை. ஏன் காட்டலைன்னா புலி நடையும் தரையை பார்த்துட்டே தான் நடக்கும். எம்பெருமான் ராமன் சிவதனுசை வில்லை நாணேற்ற செல்லுகின்ற பொழுது கம்பீரமாக செல்ல வேண்டும் ஆண்மகன். அந்த நிலையில புலியை விட்டு பொன்னாகம் என்றும் பொன்மயமான மேருமலை, அது உறுதிமிக்கது, வலிமைமிக்கது, சிவபெருமானுடையதும் வில்லை நானாகத்தனும் அப்படிப்பட்ட நிலையிலே தனுசு அப்படிப்பட்ட உறுதி உடையவனாக இருந்தான் என்பதை இங்கே நான்கு விதமான இதுன்னு சொல்றார். புலிக்கு. ஆகவே ராமனுடைய நடைகளைக் கண்டு அவைகள் நாணுங்குமாம். அதுபோல சீதையுடைய நடைகளை சொல்வார். அன்னங்கள் எல்லாம் வெட்கப்பட்டு தாமரையில முகத்தை ஒழிச்சு விடுதான், இவள் நடைக்கு ஒப்பாக மாட்டோம். சீதா பிராட்டி நடைகளைக்கு ஏற்பம் தானே எம்பெருமானுடைய நடை அழகும். யானை நடை, அண்ணன் நடை. யானை நடையும் எம்பெருமானுக்கும் அண்ணன் நடை சீதா பிராட்டிக்கும் ஓமிப்பார்கள் கவிஞர்கள். ஆக இப்படிப்பட்ட நடையழகை நாம் திருவரங்கத்திலே கண்டுகளிக்கலாம். காயாம்பூ நிறத்தவனே படுக்கையில் கிடந்த அழகை நாங்கள் கண்டு மகிழ்ந்து விட்டோம். நீ எப்போ இருந்தா என்பது நீ படுக்கையிலிருந்து நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்பார்ப என்ற நிலையிலே நீ படுக்கையிலே கிடந்த நிலையை நாங்கள் கண்டுவிட்டோம். உடனே கண்ணன் கேட்குறான், என்னை பார்த்துட்டாங்க இல்லையா, உங்களுக்கு என்ன வேணும்? அவர்கள் நின் கிடக்க கண்ட மகிழ்ந்த நாங்கள் உன் நடழகில் காளையும் செருக்கும் யானையின் கம்பீரமும் புலியின் சிவிட்டும் சிங்கத்தின் ஆளுமையும் காண விளைகிறோம். நீ உன் பள்ளி அறையிலிருந்து போந்தருளி சீரிய சிங்காசனத்தில் வீற்றிருந்து நாங்கள் வந்த காரியத்தை ஆராய்ந்து அருள் செய்வாயாக.
ஆக நீ நாங்கள் வந்து கேட்டு உடனே வந்து கேட்டும் கொடுக்காது, கேட்கிறத ஆராய்ந்து பார்த்து சொல்லு. ஒரு அரசன் எதை சொன்னாலும் உடனே ஆராய்ந்தும் முறை செய்து காப்பாற்றுவான். ஆகவே ஆராய்ந்து பார்க்கும் தெளிந்த நிலையிலே நீதி தரக்கூடிய வண்ணம். ஆக எம்பெருமான் சொல்லும் சொல்லானது பள்ளியறை பேச்சாகவும் இருக்கக்கூடாது, திருத்தேர்த்தட்டின் பேச்சாகவும் கடற்கரை பேச்சாகவும் இருக்க வேண்டும் என்று சிறுமியர்கள் விரும்புவதாக பூர்வர்கள் எல்லாம் வியாக்கியானம் செய்வார்கள். பள்ளியறை பேச்சானது அப்போதைக்கு மனம் குளிரச் செய்யக்கூடியதாக அமையும். ஆனால் சிங்காசனத்திலிருந்து கேட்கும் போதுதான் தீர விசாரித்து முடிவெடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே சீரிய சிங்காசனத்திலிருந்து நாங்கள் வந்த காரியத்தை ஆராய்ந்து பார்த்து செய்வாயாக என்று விண்ணப்பிக்கின்றனர். அங்கண்மாஞாலம் அங்கோர் ஆழரியாய் வீற்றிருக்கும் சிங்கவேள் குன்ற எம்பெருமான் போல நீ இந்த இருக்கக்கூடிய கண்ணன் சிங்கவேள் குன்ற எம்பெருமானாக அவர்களுக்கு தெரிகிறது. இந்த பதில நாலு விதமான கோலங்களை காட்டுவார்கள். எம்பெருமானுடைய நாள் நான்கு கோலங்கள்: கிடந்த கோலம், நின்ற கோலம், நடந்த கோலம், இருந்த கோலம். இந்த நாளத்தை திருநீர்மலையில் நம்ம செவிக்கிற நாளத்தையும் இந்த கிடந்த கோலம் மாறி மலை மஞ்சள் மண்ணை கிடந்துறங்கும். ஆக கிடந்து உறங்கக்கூடிய அழகு. சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து நின்ற கோலத்தை நெருப்பு கற்க போல. ஆகவே நீ நெருப்பு கற்குவது என்ன? எங்கள் இடத்துல உன்னுடைய விழியினாலே நெருப்பு கற்க எதற்காக? எங்கள் இடத்திலே பாவங்கள் இருந்தால் அதெல்லாம் பொசுக்க வேண்டும். தீனில் தூசாகும் செப்பு என்று சொன்னாலவா, அந்த தீனில் தூசாவது போல நீ தீவிழித்து சொல்லக்கூடிய அந்த பார்வையானது எங்கள் பாவங்களை எல்லாம் விலக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆகவே நின்ற கோலத்திலே நீ தீவிழித்து பிறகு மூவரிலிருந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே என்ற நடந்த கோலத்தையும் சிறிய சிங்காசனத்தினை யாமந்த காரியம் ஆராய்ந்து என்று சொல்வதனாலே இருந்த கோலத்தையும் காட்டுகின்றார். ஆக இந்த பாசுரத்திலே கிடந்த கோலம், நின்ற கோலம், நடந்த கோலம், இருந்த கோலம் என்ற நான்கு கோலங்களையும் மிக அழகாக தாயார் கோயபிராட்டி நமக்கு காட்டுகின்றார். நாமும் இந்த பாசுரத்தை அனுசந்தித்து எம்பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரமாக ஆவோமாக. மாரிமலைமஞ்சள் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயிலின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.